மக்களுக்கு வழங்கின நீங்கள் கட்டி கொடுத்த உதவி வீடுகள் எல்லாம் வந்து பண கணக்கெடுக்கும் போது மேலதிகமான தொகைகள் உங்களுடைய இருக்கு இருப்பில் உள்ளது வந்துள்ளது இதுக்கான காரணம் எப்படி வந்தது என்ற கேள்வி கேட்கும்போது தான் இவர் சொல்கிறேன் சொன்னால் எல்லாம் யூடியூப் பெருமானது அப்போ இதுக்காக வேண்டிய வேண்டிதான் இப்போ மத்திய வங்கி ஊடாக யூடியூப் கொம்பனியிலேருந்து அமெரிக்காவிலிருந்து யூடியூப் கொம்பனியிலேருந்து இவருடைய பிஓசி பேங்குக்கு எவ்வளவு வந்ததுன்றதை அந்த மத்திய வங்கி கண்டுபிடிக்கணும் மத்திய வங்கியால் எவ்வளவு ஜூட்டி நிறுவனத்திலிருந்து வந்தது என்று கண்டுபிடிக்கிறோம் இப்போ மற்ற மற்ற மேலத்தை நாட்டில் இருந்து அனுப்பின உதவித்து வகைகளையும் எந்தெந்த நாட்டிலேருந்து யார் யார் அனுப்பணும்னு சொல்லி மத்திய வங்கியில் கண்டுபிடிக்கிறோம் அது ஜூட்டி பருமான உலகிறது அவன் கணக்கிட்டு இவ்வளோ வந்து அவங்க கோட்சுக்கு சமர்ப்பிப்பாங்க ரெண்டாந்தது அப்போ சமர்ப்பிக்கும் போது இவர் இந்த வாக்கு வாக்குள்ள பிளச்சி போளச்சி போச்சுன்னு சொன்னால் இவர மீதி தொகை மீதி தொகையான ஒன்பது கோடி மற்றும் கார் மற்றும் வீடு சௌதரிகளுக்கான வீடுகள் இவை அனைத்தும் பறிக்கப்படும் அரசாங்கத்தால் பறிக்கப்படும் அதுதான் உண்மை அப்படி சொல்கிறாங்க இதுக்கான காரணம் சொன்னால் இவர் வந்து இவ்வாறு இந்த பணம் சேகரிக்கப்பட்டதுக்கான காரணம் எப்படின்னு சொன்னால் இவருடைய அதாவது யூடியூப்பில் ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்குது யூடியூப் வந்து ஒரு பார்ட்னராக தன்னை சேர்த்து கொண்டாங்க இப்போ இன்னைய வந்து யூடியூப்பால் வந்து பார்ட்னராக சேர்த்து கொண்டா ஒன்று ஆச்சுன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் என்னோடய ஒன்று ஓட்டுறனாலும் வீடியோ போடணும் வீடியோ போட்டு அவங்களோட பாட்னராக கொஞ்சம் வீவோஸ் சாதாரணமாகவே நான் ஒரு வீடியோ போடணும்னு சொன்னால் டக்குண்டு பார்க்காதவர்களுக்கு மோடி போய் கோலில் நிற்கும் முன்னுக்கு சிவரில் நிற்கும் சொல்ல பார்க்குறது போல முன்புக்கு ஓடி போய் நிற்க அதாவது விளம்பரப்படுத்துகிற மாதிரி அப்போ அஞ்சு நாளைக்கு ஒருக்கா பத்து நாளைக்கு ஒருக்கா வீடியோ போடுறாங்களோ அப்படி காட்டாது ஒன்ற ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒரு நாள் வீடியோ போகிறாலும் கொண்டே காட்டு முன்னு போய் பார்வையாளருக்கு புதுசாக வராங்களும் கொண்டே காட்டும் முப்படி ஒரு வீடியோ ஒன்று இருக்குன்னு சொன்னேன் அதனால் ஒரு நாள் வீடியோ போடக்கூடாது சப்ஸ்கிரைபர் கூட கூட ஒரு வீடியோ வந்து போட்டார்னு சொன்னால் அதுக்கு உதவித்தொகையாக வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபா தேவைன்னு சொன்னால் அவருக்கு வர்றது பத்து பேர் பதினஞ்சு பேர் அனுப்புறாங்க இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் ரூபா காசு அனுப்பிடுவாங்க ஒரு வீடியோ பல பல தான் அனுப்பிடுவாங்க அனுப்புனா அவங்க எப்படி அனுப்புகிறாங்கன்னு சொன்னால் அங்கே இந்த புலம்பிரதேசத்தில் இருக்கிறார்கள் அனுப்பும்போது இப்போ பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எப்படி அனுப்புகிறாங்க சொன்னால் சியாரிட்டினுக்கு அனுப்பிடலாம் சேரிட்டின்னா நிறுவனம் அதாவது தொண்டு நிறுவனம் அறக்கட்டளை ஆர்கனைசேஷன் இப்படியான நிறுவனங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொன்னால் அவங்க வந்து சேரிட்டி உதவி திட்டம் அப்படின்னு சொல்லி ஃபில்அப் பண்ணி தான் சிலிப்பில் ஃபில் பண்ணி தான் அவங்க டிபாசிட் பண்ண முடியும் சென்ட் பண்ண முடியும் பண்ணோம் ஆனால் இவங்க எப்படி எழுதி அனுப்புகிறாங்கன்னு சொன்னால் என்ன ஃபெமிலி மெயின்டெனன்ஸ் அல்லது உறவினர்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் அவங்க போட்டு அனுப்பலாம் இப்போ டென்ட் ஆப்ஷன் தான் ஒன் டு ஃபெமிலி மெயின்டெனன்ஸ் அல்லது உறவினர்களுக்கு என்று தான் டென்ட் ஆப்ஷனில் ஒன்று தான் போட்டு அனுப்பலாம் அப்போ இது வந்து அனுப்புகிற முழுக்க ஃபெமிலி மெயின்டெனன்ஸ் அல்லது உறவினருக்கு என்ன சொல்லி தான் இந்த சிலிப்புலரை அனுப்புவாங்க அப்போ அனுப்பின உடனே சொல்ல போகிற விட முக்கியமான விட கேட்டுக்கொள்ளுங்க இப்போ சிஆர்டிக்கு என்று அனுப்புனா உதவி திட்டத்துக்கு என்று சொல்லி தான் சிஆர்டியை பேரை போட்டு ஒரு அக்கௌண்ட் நம்பர் அதுக்கு அனுப்பிடுவாங்க இப்போ வழக்கில் இப்போ நடக்கிற வழக்குக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் அனுப்பி சொன்னால் அந்த பணத்தை கொண்டு வந்து நீங்கள் நாலு அஞ்சு லட்சம் ரூபாய் இந்த தடுத்துக்கு நான் கொடுத்தான்னு சொல்லி நீங்கள் வந்து அதை எவிடன்ஸாக காட்ட முடியாது ஏன்னு சொன்னால் நீங்கள் இந்த அந்த அனுப்பின இடத்துல வந்து பேங்க்களை வந்து நீங்கள் பெமிலி மெயின்டெனன்ஸ் போட்டுத்தீங்க அதை வந்து நீங்கள் எவிடன்ஸாக இந்த இந்த கோட்ஸில் காட்டிலாது நான் இந்த உதவித்தெடுத்து கொடுத்த காசு ஒரு மோசடி பண்ணிட்டேன் காட்டிடலாது இப்போ இந்த பணம் தான் வந்து இப்போ பத்து பேர் ஒரு அஞ்சு ஒரு வீடியோவுக்கு பத்து பேர் காசு இருபத்தஞ்சு ஜனப்பினா அஞ்சு லட்சம் தேவை இவர் லட்சம்டா இருபது இருபது லட்சத்தை பெண்டிங்காக வச்சுட்டு அந்த இருபது லட்சத்துக்குரிய ஆக்கிட்ட அவர் ஃபோன் பண்ணும்போது அல்லது ரிப்ளையாக பண்ணியிருக்கிறாரு நான் அரைஞ்ச மட்டும் இல்லை அவர் சொல்லியிருக்கிறாரு அடுத்தடுத்த வீடியோ உதவி செய்வோம் உங்களுக்கு நிறைவான உதவி கிடைத்து விட்டதுன்னா அடுத்த நான் இன்னும் ஒரு வீடியோவுக்கு அந்த உதவி திட்டத்தை கொடுப்போம் இல்லை புதுசாக வீடியோ எடுக்கும்போது அந்த உதவி திட்டத்தை மூணு உதவி திட்டத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பணம் வந்து கடந்து கிடந்து கிடந்தது ஒவ்வொரு மாதமும் மூன்று மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆறு மாதம் பெயிங்காக போன பிறகு இந்த காசு அனுப்புனாக்களை வந்து மனப்பிறகு இன்னும் இன்னும் போடலை சொல்லக்கூட அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவும் போடலாம் பத்து பேர் காசு இருக்குது அப்போ ஒரு ஆள்கிற காசு தான் கொடுக்க இல்லை கிருஷ்ணாவை என்னட்ட சொன்ன முடியும் விஷ்ணாவை நேர்ம நேரடியாக அண்ணன் உவைய காசு என்ட கையில் இருக்குது அப்போ ஒரு வீடியோ ஒன்று ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் போடலாம் அவங்கள்ட்ட சொல்லுங்க என்ன நேரடியாக ஃபோன் பண்ணி சொல்லுங்க நேரடியாக ஃபோன் பண்ண ஆன்சர் பண்ணுறதில்லன்னு சொல்லி சொல்லுவாங்க அண்ணாக்கள் அப்போ இவர் வந்து அவன்கிட்ட பிரச்சனையும் இதுதான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் போடலாம் ஒரு உதவி தண்ணி கொடுக்கலாம் ஒரு பணம் தான் கொடுக்கலாம் கொடுக்கும்போது மிச்சா கட்ட என்ன செய்கிறது அப்போ அப்படியே பெட்டிகளை போட்டு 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 அப்படியே ஆறு மாதம் ஏழு மாதம் போகும்போது இவனுக்கு ஒரு பிரச்சனை சொன்னால் ஆறு மாதம் போகும்போது அங்கே பணம் சே பெண்டிங்காக இருக்கும்போது அங்கே கேள்வி கணக்கு வரும் கவர்மெண்ட்டால் வரும் அப்போ அது அது அதுக்காக வண்டி எடுத்து எடுத்து அப்படியே டிபாசிட் பண்ணி ஃபிக்ஸட் டிபாசிட் போட்டிருக்கான் இதான் நடந்த சம்பவம் இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இவர் வந்து இந்த பெண்டிங்காக கிடந்த பணம் முழுதையும் வந்து எடுத்து எடுத்து ஃபிக்ஸ்டி போட்டு போட்டு தொகையாக வந்து ஃபிக்ஸட் டிபாசிட் டிபாசிட் பண்ணிட்டார் ஒன்பது கோடி இப்போ இவருக்கு எந்த விதமான கவலையும் இல்லை யாரும் பணம் அனுப்பணும் இல்லை இப்போ புலம்பெயர் மக்கள் மக்கள் வந்து இந்த பணத்தை வந்து திருப்பி கேட்க இயலாது எப்படி திருப்பி கேட்கறது இவர் வந்து பெய் ஃபெமிலி மெயின்டெனன்ஸு கொடுத்துருக்கோம் ஃபெமிலி மெயின்டெனஸுக்குன்னா அவங்க அந்த சிலிப்பில் காசு போட்ட சிலிப்பில் எழுதி அனுப்பிவாங்க அவங்க வந்து இங்கே வழக்கு போடவோ அல்லது கோர்ட்ஸில் இந்த இந்த உதவி திட்டத்தை நான் உதவி திட்டத்தை இந்த பயனாளிகளை இந்த காசு அனுப்பினான்னு சொல்லி இவர் எந்த ஒரு கோட்ஸ்லையும் வந்து அந்த அந்த சி காட்டி வாதாட முடியாது ஏன்னு சொன்னால் அவங்க அங்கே வந்து பெமிலி மெயின்டெனன்ஸ் உறவினருக்கு என்ற ரெண்டு ஆப்ஷன்லாம் அனுப்பியிருப்பாங்க அங்கே இருக்கிறார்களுக்கு என்ன பிரச்சனை புலம்பெயர்சு இருக்கிறார்கள் பிரச்சனை சொன்னால் அவங்க சேரிட்டிக்கு அனுப்புவாங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு கேள்வி கணக்கு இருக்குது உனக்கு மேலதிகமான பணம் வருகின்றபடியும் தான் சேர்த்தீங்க அனுப்புறா ஓமா இல்லையா புலம்பெயர் மக்கள் இருக்கிற அங்க வெளிநாட்டுல இருக்க ஒரு கேள்வி கணக்கு இருக்கா இல்லையா அவங்க அங்கதே அரசாங்குல கேள்வி வரும் உனக்கு மேலதிகமான பணம் இருக்கிறபடியா தான் நீ அறக்கட்டளைக்கு உதவி திட்டத்துக்கு அனுப்புகிறாய் என்ற ஒரு கேள்வி ஒன்று வரும் அப்போ அந்த இடத்துல அவங்களோட ஒரு கண்காணிப்புக்கு உள்ள உள்ளாவாங்கன்றதை நாங்கள் சொல்லியிருந்தாங்க அது உண்மை அப்போ அதனால் அந்த காரணத்தால் வந்து அவங்க வந்து ஃபெமிலி மெயின்டெனன்ஸ் உறவினர்களுக்கு என்று அந்த சிலிப்பில் வரப்பே அனுப்புகிறாங்க இப்போ இதே படத்தை வந்து சேரிட்டி என்றதுக்கு அனுப்புனாங்கன்னு சொன்னால் அந்த நம்ம உதாரணத்துக்கு இப்போ நான் நான் ஃபவுண்டேஷன் சேரிட்டி விழிச்சு ஐத்தவன் ஃபவுண்டேஷன்ன்ற சேரட்டியில் நீங்கள் அனுப்பிங்கன்னு இருந்தால் அந்த பணம் அந்த பயனாளிக்கோ அந்த ப்ராஜெக்ட்டுக்கு உத உதவ இல்லை என்று சொன்னால் அதாவது பயன்படுத்த இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கோட்ஸில் வழக்கு போடலாம் இந்த இந்தாருக்கு நம்ம மூணுல ஜெனரா அந்த சீனாட்டிக்கு அனுப்புன்னா இந்த இந்த உதவித்திற்கு அனுப்புன்னா இந்த காசு கூடுப்பாடலை அப்படின்னு சொல்லி நீங்கள் அங்கேருந்து வழக்கு போடலாம் அங்கேருந்து வழக்கு போடலாம் இஞ்சியம் இருந்து வழக்கு போடலாம் இதே நேரத்தில் இன்னொரு பிரச்சனை சொன்னால் புலபெசிந்த மக்கள் வந்து பணம் அனுப்பும்போது வீடியோ பார்த்து மனமுருகி வேதனைப்பட்டு ஐயோ பாவம் என்று சொல்லி அனுப்புறாங்க அனுப்புறக்குள்ள சொல்கிறாங்க சில சொன்னால் எட்டு பேரை சொல்லணும்னா ஊரின் சொல்லணும்னா ஃபோன் நம்பர் கூட ஈவன் ஃபோன் நம்பர்னு சொல்ல வேணாம் அது காரணம் என்னென்னு சொன்னால் உறவினர்கள் எங்கட உறவினர்கள் அங்கே இருக்கிறாங்க எங்கட நாட்டில் இப்போ முள்ளத்தீவில் எங்கள் உறவினர்கள் முள்ளத்தீவில் நான் முள்ளத்தீவுன்னா நான் லண்டனில் இருக்கேன் முள்ளத்தீவு மக்களுக்கு நான் உதவி செய்யாமல் ஊர் மக்களுக்கு உதவி செய்யாமல் உறவினர்களுக்கு உதவி செஞ்சு காணாகலான்னு சொல்லுவாங்க உறவினர்களுக்கு எவ்வளோ ஆகும் செஞ்சாலும் காணாகலாம்னு சொல்லுவாங்க இப்போ நான் வந்து ஒரு யூடியூபருக்கு வேற ஒரு இடத்துல இருக்க யூடியூபர் செஞ்ச வீடியோவுக்கு உதவி செய்வனாக இருந்தால் அந்த தெரிஞ்சுக்கின்ற உறவினர்களுக்கோ அந்த ஊர் மக்கள் தெரிஞ்சேன்னா நாங்கள் இங்கே கஷ்டப்படுறோம் இங்கே சாப்பாட்டுக்கு மொழி இல்லாமல் இருக்கோம் ஒரு தொழில் இல்லாமல் இருக்கிறோம் அவங்களுக்கு போய் அவன் உதவி செபைத்தியாரன் என்று பேசுவாங்க சப்போஸ் நான் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் அனுப்பி போட்டு எஸ்கேட்ட நான் அஞ்சு லட்சம் ரூபாய் காசு அனுப்புன்னா அவன் கொடுக்கல ஒருக்கா போய் கேட்கலுமா மச்சான் இல்லடி மாமன் சொல்லக்குள்ள மாமாட்ட சொல்லக்குள்ள ஆ பாத்தியா நான் சொன்னேன் தானே நாங்க இங்க கஷ்டப்படுறோம் இங்க ஒன்றுக்கும் உதவி ஒருவர் உதவி இல்லாம இருந்து அழக்கலைஞ்சி தெரியுறவங்க ஊர்மாக்களை சாப்பாடு சாப்பாடுலாம் கிடக்கு நீ அவனை நம்பி காசு அனுப்பினே பாத்தியா என்ன செஞ்சுட்டானு பாத்தியா நாங்க பாக்க உண்ட வேலையை பாருன்னு சொல்லி போட்டு அவங்க கண்ட மாதிரி கதைப்பாங்க அதனால தான் வந்து புலம்பெயர்சு மக்கள் வந்து நூற்றுக்கு இருபது வீதமானால் எங்களோட பேர் சொல்ல உணாமல் எங்களோட ஊர் சொல்ல உணாமன்னு அதை என்ன சொல்லிக்கிறாங்க இதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லி எங்கள் சொந்தக்காரர்கள் வந்து எங்களை கேள்வி பண்ணுவாங்க எங்களை சொந்தக்காரர்கள் கேட்பாங்க எங்களுக்கு அனுப்பணும்னு சொல்லி அப்படியான காரணத்தால் வந்து பேர் சொல்லி